மேஷம் ராசி நீங்கள் பாருங்கள், 2025 நிறைய இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்திருப்பீங்க. இந்த 2026 எப்படிப்பட்ட வருடமாக உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறதையும், இந்த வருடம் முடிவதற்குள்ள உங்களோட வாழ்க்கையில் சில திருப்பு முனைகள் ஏற்பட போகுது. அந்த திருப்பு முனைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேசராசி அப்படிங்கிறது 12 ராசிகளையுமே முதல் ராசியாக வருது. அதனாலேயே பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், தலைமைத்துவம், நல்ல ஒரு ஆற்றல், நல்ல ஒரு தைரியசாலிகளாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னம்பிக்கையாக ஆர்வமாக செயல்பட்டு நன்மையை பெறக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் மேசம் அப்படின்னு சொன்னாலே நீதிமான்கள் அப்படின்னு சொல்லலாம். அநீதியை கண்டு பொங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட கொடுக்கப்பட்ட பொறுப்பை சிறப்பாக செய்து அதில் நன்மை பெறக்கூடியவங்க. உங்களுக்கு பாருங்க, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு சில விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையான அமைப்பை கொடுத்துருக்கு. அதே போல ஒரு சில அமைப்பு சில சாதகமான விஷயத்தையுமே ஏற்படுத்தும். அனைத்து வகையிலுமே நன்மைகள் கிடைக்க பெற மேசராசி அன்பர்கள் பாருங்க, உங்க ராசி அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் கிழமையில செவ்வாயின் அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயமா பெறுவீங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா பழனி ஆண்டவருக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். பிரார்த்தனை நன்மையாய் வந்து உங்களுக்கு கிடைக்க உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்கள் சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற உங்கள் ஜாதக கணிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமையும். செவ்வாய் பகவான் பாருங்க, ஜோதிட ரீதியாக பார்த்தா ஆற்றல், வீரம், தைரியம், லட்சியம் இதுக்கு உரித்தான ஒரு கிரகம். பூமி தாயின் மகனாக கருதக்கூடியவரும் செவ்வாய் பகவான் தான். முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வணங்கினா இருள் நீங்கும், நில யோகம் கிடைக்கும், வீடு மனை போன்ற பிரச்சனைகள் தீரும், தொழிலில் வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமே சிறப்பான உயர்வுக்கு வரும். செவ்வாய்க்கிழமை மேசராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு உகந்த நாள். ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களாம் செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தால வரக்கூடிய பிரச்சனை தீரும், நன்மைகளை நீங்க கட்டாயம் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம போர்க்கடவுள் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலுமே நீங்க திறமையா அந்த பிரச்சனையுமே சாதகமான பலனா மாத்துவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அதை கண்டு தயங்காம அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு பிரச்சனைக்கான தீர்வை எளிய முறையில யோசிச்சு செயல்படுத்தக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ இந்த மேசராசி பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே திறமையை கையாண்டு நன்மையை பெறக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, தனுசு ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதமா இருக்கு. இந்த கிரக அமைப்பால ஒரு சில ராசிக்கு சுப பலனும் ஒரு சில ராசிக்கு அசுப பலனும் இந்த தாக்கத்தை ஏற்படுத்துது இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள். அந்த வகையில மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான அமைப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க, இந்த மாதத்தின் கிரக அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, இதை பத்தி நாம பார்க்கலாம். சூரிய பகவான் தன்னோட ராசியில பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதம். குருவின் ராசியான தனுசு ராசியில இந்த நிகழ்வு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம நீங்க பெரும்பாலும் எல்லா விஷயத்திலையுமே முன்னெச்சரிக்கையா செயல்பட்டா நன்மையை பெறலாம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது சில யோகமான அமைப்புகளும் இருக்கு. அனைத்து வகையிலுமே நன்மையை பெற நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகனின் வழிபாடை செய்யுங்க. மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல லாப தனாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இதனால பொருளாதாரத்துல இதுக்கு முன்னாடி நிறைய பற்றாக்குறையை நீங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. இந்த பற்றாக்குறை இப்போ உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உருவாகி இருக்கு. இதனால பாருங்க, பண பிரச்சனை தீரும், புதிய முயற்சிகளில் நீங்க ஈடுபட்டு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பையுமே பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம கொடுக்கல் வாங்கல்ல நல்லபடியா உங்களுக்கு இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் இப்ப சஞ்சாரம் செய்யறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் உங்க ராசிநாதனும் செவ்வாய், இந்த ரெண்டு கிரக அமைப்புகளுமே இணைஞ்சு ஒன்றா சஞ்சாரம் செய்யறதுனால பெரும்பாலும் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு இனிமையான மாதமா அமைய போகுது. அதுவும் 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு பகவான் வக்ர இயக்கத்துல செல்கிறார். இதனால அவரோட பார்வை பதியும் இடம் பலம் பெறும் அமைப்பு கொடுக்குது. இதன் விளைவா மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்க ரொம்ப நாளா கல்யாணத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்த நீங்க அந்த தடை நீங்கி கல்யாண கனவு நனவாகும். நீண்ட நாட்களா பேசி பேசி கைவிட்ட போன விஷயம் கூட இப்ப சிறப்பா நடக்கும். அதே போல ஒரு சிறப்பான உயர்வையும் நல்ல முன்னேற்றத்தையும் காணக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால நீங்க உங்க தொழில் வியாபாரத்துல எந்த அளவுக்கு முயற்சிகளை செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. கடுமையா உழைப்பீங்க, அதற்கேற்ற அங்கீகாரத்தை இந்த மாதம் பெறுவீங்க. உங்க தந்தை வழியில நிறைய பிரச்சனைகளை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுமே உங்களை விட்டு இப்ப நீங்குது. தடைப்பட்ட காரியம் தானா நடந்து முடியும். முன்பெல்லாம் பாருங்க, நிறைய விஷயத்துல நீங்க சிறப்பா செயலாற்றணும் அப்படின்னு நிறைய விஷயத்த சிறப்பா மேற்கொண்டிருப்பீங்க. ஆனா அதோட பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியா கிடைச்சிருக்காது. நிறைய தொய்வு நிலைகளை அடைஞ்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுமே இந்த மாதம் உங்களை விட்டு நீங்குது. நீங்க கண்ணும் கருத்துமா இந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க, நன்மைகளை கட்டாயமா பெறுவீங்க.
முந்தைய காலத்தில் நடைபெறாத சில காரியம் கூட இப்போ நல்லபடியாக நடக்க தொடங்கும். பாக பிரிவினையில் இருந்த பிரச்சனை பெரும்பாலும் உங்களை விட்டு தீர்ந்து சுமூகமான முடிவுக்கு வரும். உங்களோட பொருளாதார நிலை அப்படிங்கிறது நல்ல ஒரு உயர்வுக்கு இப்போ வருது. ஒரு சிலரெல்லாம் உங்கள் தொழில் வியாபாரமாக பாருங்கள், திடீர்னு வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் கூட உண்டாகும். அதுவும் வெளியூரில் போய் வேலை செய்கிறவங்களுக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குமே அதற்கான வாய்ப்பு இப்போ கிடைக்கும். நல்ல நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு அழைப்பு வருவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நல்லது. ஏழரை சனி இப்போ தொடங்கி இருக்கிற காலகட்டம் இது அப்படிங்கிறதுனால சுய ஜாதகத்திலோட பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பெரிய முடிவுகளை எடுங்க. அதே போல் 7ஆம் தேதி தனுசு ராசியில சுக்கிரன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் சுக்கிரன். அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய நேரம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்கள் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அள்ளி கொடுக்கும் சுக்கிரன் நல்ல இடத்துல இப்போ இருக்கிறதுனால எல்லா வழியிலுமே மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு நன்மையான வழி பிறக்கும். குறிப்பாக பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்தில் உயர் பதவியும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கு அதுக்கான அறிகுறி பாருங்க, மாத தொடக்கத்திலேயே தென்பட தொடங்கும். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை நாடி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற போறாரு. ராசிநாதன் உச்சம் பெறாரு அப்படின்னா அந்த ஒரு காலகட்டம் ரொம்பவுமே ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே சிறப்பான பயன்களை இதனால நீங்க பெறுவீங்க. அதுக்காக நீங்க கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா வேலை செய்யணும். முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்பு கட்டாயமா கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் இடம் வாங்குறது, பூமி வாங்குறது போன்றவற்றில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். கூட பிறந்தவங்க கிட்ட, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஏதாவது சண்டை பிரச்சனை அப்படின்னு பேசாமல் இருந்தால் கூட இப்போ எல்லோருமே அந்த பிரச்சனையை மறந்து ஒன்று கூடி ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சந்தோஷப்படுவீங்க. உங்கள் கூட பிறந்தவங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதத்தோட கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து நீக்கப்பெறுது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குது. புதிய திட்டங்கள் தீட்டி நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை நீங்கள் இந்த மாதம் பெற போறீங்க. அதுவும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்களேன், புதிய பொறுப்பு கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் மற்றும் உங்களோட தொழிலில் கடந்த காலத்தில் எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு வந்த நீங்கள் அந்த எதிர்ப்பு நீங்கி நல்ல ஒரு உத்தியோகத்தை அமைச்சுக்க போறீங்க. வியாபாரம் தொழிலில் தடை தாமதம் நீங்கும், நல்ல ஒரு உயர்வு ஏற்படும், சீரான லாபத்தையும் நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நீங்கள் கடந்த காலத்தில் கேட்ட சலுகைகள் இப்பொழுது உங்களை வந்து சேரும். கலைஞர்களோட எண்ணங்கள் எளிதில் வெற்றி பெறும் அமைப்பு உருவாகி இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்குமே திருமண முயற்சி கூடும். திடீர் மாற்றம் உருவாகும். உங்களுக்கு பாருங்க, எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு இருக்கு. நீங்க அதிகமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் அப்படின்னு பார்த்தா சிகப்பு. இப்போ ஏதாவது நல்ல விஷயம் பற்றி நீங்கள் பேச போறீங்க அப்படின்னா சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க, அல்லது சிவப்பு நிற கைக்குட்டையாவது நீங்கள் பயன்படுத்துங்க. இது ஒரு நேர்மறையான ஆற்றலை உங்களுக்கு அதிகரித்து தரும்.
உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல இருந்ததா அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போக்க நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபட்டு அவருக்கு உரிய தானியமாக இருக்கக்கூடிய பார்லியை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது செவ்வாய் தோஷத்திலிருந்து நீங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதே போல் செவ்வாய் பகவானோட அருளை பெற முருகப்பெருமானை வழிபடுறதும், செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து நீங்கள் முருகனை வழிபடுறதும் அவருக்குரிய தானியத்தை பயன்படுத்துறதும் சிறந்த ஒரு வழியாக பார்க்கப்படுது. ஆற்றல், செயல், தைரியம், மோதல் இது எல்லாமே ஒரு வலிமை, இது எல்லாமே குடிக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாயின் பாதிப்பு உங்களை நெருங்காமல் இருக்கும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுனால. சிவப்பு நிறம் உங்களுக்கு உகந்த ஒரு நிறமும். அதே போல் போர்க்கடவுள் செவ்வாய் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக தன்னம்பிக்கையாக செய்யக்கூடியவங்க நீங்கள். தலைமைத்துவம், ஆற்றல், தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கும். அதே போல் ஆர்வம், வேகமான செயல்பாடும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் சில நேரத்தில் கொஞ்சம் கோபக்காரங்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க நீங்கள் அப்படிங்கிறதுனால சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு எதுலேயுமே முதன்மையாக வரக்கூடிய தன்மை இயல்பிலேயே உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசி முதல் ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்துலையுமே முதலிடம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கிறதுல அதிகமாக ஆர்வமும் காட்டுவீங்க. மிகுந்த ஆற்றல், வேகம் கொண்டவங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை திறமையாக செய்து முடிக்கக்கூடியவங்க இந்த மேஷம் ராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதமாக இருக்குது. எல்லா அமைப்புகளுமே சரியாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை நீங்கள் ஏற்படுத்த முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.